வா. ஏன் என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல.
இங்கு உனது கதையும் எனது கதையும் விதியின் கையிலடி. இங்கு உனது கதையும் எனது கதையும் விதியின் கையிலடி.
சரி பாக்கலாமா?
பொண்ணுல
அக்கா
போ, உள்ள வேலை கிடக்கு.
சரிங்க அக்கா.
போ. தேன்மொழி,
என்னுடைய மாடப்புறா, என் வாழ்வின் ஜோடி புறா, என்னிடத்திலே சேருமா இளமானே.
சரி விடு, உன் மேல எந்த தப்பும் இல்லை. இனி முடிஞ்சு போனதை பத்தி நினைச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இங்க பாரு, சகஜ நிலைக்கு வா. உனக்குன்னு ஒரு பாதை இருக்குல்ல, அந்த பாதை நோக்கி போ. உனக்காக இங்க நிறைய பேர் இருக்காங்க, சரியா கலங்குற. சரி வா. ஈஸியா கடந்து போக முடியல. புரியுது. சரி, அத்தை சொல்லியிருக்காங்கல்ல உனக்கான ஒரு பாதை இருக்குன்னு, அதை நோக்கி போ. எதுவுமே தெரியாம இருந்தா கூட மனசு வலிச்சிருக்காரு. இப்ப எல்லா உண்மையும் எனக்கு தெரியும். சொல்லுவாங்க விதி விளையாண்டுட்டேன்னு. கேள்விதான் பட்டேன், கண் கூட பார்த்துட்டேன் தேன்மொழி. சரி இங்க பாரு, எல்லாத்தையும் மறந்து போக்கு வழிய பாரு. ஈஸியா கடந்து போயிடலாம் அத்தை. அதே ஈஸியா கடந்து போயிடலாம்ல. இங்க பாரு, கடந்து போறேன், ஈஸியா கடந்து போறேன்.
இருந்தும் உனக்கும் எனக்கும் உறவு இல்லையடி. இங்கு உனது கதையும் எனது கதையும் விதியின் கையிலடி.
இங்க எந்த கெட்ட பேரும் வாங்கிறதடா. கடவுளா பார்த்து குடும்பத்தை அனுப்பியிருக்காரு. ஒரு நாளாவது வாழ்ந்துட்டு போயிருடா. இதே மாதிரி சத்தியமா உனக்கு ஒரு குடும்பம் கிடைக்க போறதில்ல, அதுக்கு வாய்ப்பு இல்லை. தவற விட்டாதடா. அழகான குடும்பம், வாழணும்னு ஆசையா இருக்கு. புள்ளையா வேண்டாம், ஒரு வேலைக்காரனாவாது இந்த வீட்டுல வாழணும் போல இருக்கு.
ஏய் தம்பி,
அக்கா
இங்க வா, மாமா பார்க்கணும்ல, இங்க வா, உள்ள வா.
உள்ளையா? பரவாயில்லக்கா.
டேய் நம்ம வீடுடா, உள்ள வா.
இல்லக்கா, அது
டேய், இந்த வீட்டுல யாருக்கும் தனிப்பட்டுன்னு எதுவும் கிடையாது. சும்மா அவனுக்குன்னு ஒரு ரூம் எடுப்போம். இன்னைக்கு இந்த ரூம்னா இன்னொரு நாள் இன்னொரு ரூம். எங்கெங்க தோணுதோ அங்கங்க தங்கிக்கிடுவோம்டா. அப்படி ஃபிக்ஸ் எல்லாம் யாருக்கும் இந்த ரூம்னு எழுதி கொடுக்கல. மதிய தூக்கம் வந்தா நான் அந்த ரூம்ல கூட போய் தூங்கிட்டு வருவேன். இங்க தனிப்பட்டு யாருக்கும் எதுவும் எழுதி கொடுக்கல. இங்க எல்லாம் ஒண்ணுதான். இங்க நீ நான் அதுக்கெல்லாம் இடம் இல்ல, நான் அவ்வளவுதான்.
ஆ சரிங்கக்கா.
டேய், இது பொதுவா வீடு வேண்டா, நீ உள்ள வா.
ஆ சரிங்கக்கா.
உங்க மாமா ரொம்ப மும்முரமா பட்டுட்டு இருக்காங்க. சரி, நான் கிட்ட சொல்றேன், சீக்கிரம் வா.
ம் சரிங்கக்கா.
பேசணும்.
ஐயோ கையெடு.
என்ன வந்துட்டீங்களா?
உன் பொண்ணுங்க?
என்ன எப்பவும் பையனை தானே என் பையனை சொல்லுவீங்க, பொண்ணு உங்க பொண்ணு தானே?
உன் மோளை எங்கன்னு கேட்டேன்.
இங்கே தான் எங்கேயாவது நிப்பா. ஃபங்க்ஷனில் சேலை கட்டி விட சொன்னா கெட்டி விட்டேன், இங்கே தான் எங்கேயாவது நிப்பா.
ஓ அப்படிதான் நீ கவனிச்சிட்டு இருக்க.
ஐயோ நல்ல நாள் அதுமா எதுவும் சண்டை கட்டி இழுத்துறாங்க. ட்ரிங்க்ஸ் ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
இப்ப நான் ஏதாவது கேள்வி கேட்டா ட்ரிங்க்ஸ் பண்ணிருக்கீங்கன்னு கேட்டத, அப்ப நான் எதுவும் கேட்கக்கூடாது அப்படிதானே?
கொத்தாதீங்க.
என்னடி அப்ப நான் எதுவுமே உன்கிட்ட கேட்கக்கூடாது அப்படிதானே?
சரி இங்கே தான் எங்கே நிப்பா. என்ன
என்ன உன் ஆசை தம்பி வந்தாச்சா என்ன?
வந்துட்டா, இருங்க. டேய் ராஜா, ராஜா இங்கே தான் நிக்கா.
அக்கா
இந்த அந்த ரூம்ல நிக்கா.
சரி.
இங்க வா, மாமா உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க. பாவங்க, எதுவும் சொல்லிடாதீங்க. தாய் தப்ப இல்லாத பையன். நான் ஆசைப்பட்டனால தான் வந்தேன். ப்ளீஸ் ஒரு நாள் ஒரு குடும்பத்தோட இருந்துட்டு போட்டோமே. உங்களுக்கு கோவம் இருந்தா அதை என்கிட்ட காட்டுங்க, அந்த பையன்கிட்ட மட்டும் காட்டிடாதீங்க. தாய் தப்ப இல்லாத பையன்.
லூசாடினே, நான் எப்படி திட்ட போறேன்?
என்னங்க?
ஏன் சார் என்ன மாமான்னு கூப்பிட மாட்டாரோ?
டேய் மாமான்னு கூப்பிடுறா.
ஏன் உங்க அக்கால மட்டும் தான் நீ அக்கான்னு கூப்பிடுவியா? அக்கா புருஷன் மாமா தானே?
டேய் மாமான்னு கூப்பிடுறா.
அது அக்கா புருஷனா மாமான்னு தான் கூப்பிடணும். கூப்பிடுவேன் அப்படி? சரி. என்னடி உன் தம்பி வேற சரி மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
டேய் மாமான்னு கூப்பிடுறா.
சரிங்க மாமா. ஏதோ ட்ரைனிங் போறதா கேள்விப்பட்டேன். விக்கி சார். சாரா டே உனக்கு அண்ணன்.
டேய் என்னடா எல்லாத்தையும் மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்க? ஓ வீல பார்த்து பயந்துட்டியோ? அதெல்லாம் நீ பயப்பட வேண்டாம்.
டம்மி பீஸ்ன்னு சொல்லி கொடுப்பா. நாங்களாம் வெளியில இருந்தா போலீஸ், வீட்டுக்குள்ள காமெடி பீஸ் தான்.
அதான்டா உண்மை. டேய் மாமான்னு கூப்பிடுறா. டேய் உங்க மாமா மாமான்னு கூப்பிடுறா.
ஆரேன் தம்பியார் மேல பாசத்தை கூப்பிடுவாண்டி. அவன் முத நாள் தானே அவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கும் என்னமோ.
இல்ல இல்ல அவன் கரெக்டா கூப்பிடுறான். டேய் கூப்பிடுறா.
அக்கா
நீ இப்ப மாமான்னு கூப்பிட போறியா இல்லையா? இல்ல அக்கா அடிச்சு விடுவேன். சொல்லுடா.
மாமா.
மாமா.
ஆ, அப்படிதான் சொல்லணும். <laughs> இங்க பாரு, உங்க மாமாட்ட நல்லா பேசி எடுத்துருன்னு.
சரிங்கக்கா. இனி உனக்கு அக்கா இல்லடா, அம்மா. என்ன, இந்த பையன் உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறான். ஆமாடா, உனக்கு இம்மா அம்மா தான் நடந்துக்கிடுவா. அம்மா, அம்மா மாதிரியா? அம்மாதான். சரிங்க மாமா. சரி வா, கேட்கட்டும்ல, வா. சரிங்க மாமா.
இந்த உரிமை இருந்தும் உனக்கும் எனக்கும் உறவு இல்லையடி. இங்கு உனது கதையும் எனது கதையும் விதியும்.
மாமா, மாமா, உங்களுக்கு என்ன ஆச்சுது?
ஒண்ணு இல்லையே, நல்லா தானே இருக்க.
நல்லா இருக்கீங்களா? ஏதோ பறி கொடுத்த மாதிரி உட்கார்ந்திருக்கீங்க.
இந்த உரிமை இருந்தும் உனக்கும் எனக்கும் உறவு இல்லையடி.
மாமா, உங்களுக்கு என்ன ஆச்சுது?
ஏன் கத்துற? என்ன, நான் பாட்டுக்கு தான் நிக்கிறேன்.
நான் என்ன பேசுறேன்னு சொல்லுங்க பாப்போம்.
என்ன, பிறந்தநாள் கேக்கு எப்போ வெட்டுவாங்கன்னு அப்படிதானே?
அதை நான் சொன்னேன்.
அது அது
சொல்லுங்க, என்னது?
ஐயோ, மாட்டிக்கிட்டு முடிக்கிறான்னு நினைக்கிறேன். ஐயோ.
சொல்லுங்க மாமா, என்ன சொல்லிக்கிட்டு இருந்த?
அது அது வந்து
சொல்லுங்க.
அது அது பிறந்த நாள் வீடு பத்தியா?
14 வீடு.
அதான் அது என்ன?
என் மாமா மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். எதுக்கு எங்க மாமா இப்படி திணறிக்கிட்டு இருக்காருன்னு காதை வச்சு கேட்க போறேன்.
இப்ப எல்லாரும் இருக்காங்கல்ல, அப்புறமா கேளு.
இங்க யார் இருக்கா?
இல்ல சரி கேளு.
என்னுடைய மாடப்புறா, என் வாழ்வின் ஜோடி புறா.
மாட்டிக்கிட்டு முடிக்கிறானே.
ஒரு வீடு கட்டி வச்சிருந்தேன் கண்மணி, அது வெட்ட வெளியாச்சுதடி கண்மணி.
ராணி, நம்ம பூ கொடுக்கணும், நம்ம போலாமா? ம், சரிங்கக்கா. டேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
டேய் கிஷோர், வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, வா போலாம். இல்ல நான் வரல.
அக்கா, அவங்க ஒரு மாதிரியா இருக்காங்க, நான் அப்புறமா பூ கொடுக்க வரேனே. சரி.
அவளுக்கு எல்லாம் உண்மையும் தெரியுமா? அச்சோ, தெரியுமா?
ராணி வாய, பூ கொறுக்கணும். ஒத்தையில கொத்துக்கிட மாட்டேன், தம்பி வேற அழுதுட்டு இருந்தான். ம் சரி.
என்னம்மா?
இப்போ நீங்க நல்லா இருக்கீங்கல்ல?
நல்லதா இருக்க, ஒண்ணும் இல்ல.
சரி, நான் பூ கொத்து வச்சுட்டு வரேன்.
இல்ல இரு, பரவாயில்ல.
பூ நிறைய குறுக்க வேண்டி இருக்குது.
இல்ல ரஜினி, அவ இங்கே நிக்கட்டும்.
ஏய், நிறைய பூ கொறுக்காண்டி இருக்குடா, அவ கொறுக்கட்டா. ராணி வாமா. சரிங்கக்கா. சரிங்க மாமா, நான் போயிட்டு வரேன்.
சரி சரி, போயிட்டு வா.
கிஷோர், உனக்கு மண்டியில் அறிவு இருக்கா இல்லையடா?
என்ன பண்ண சொல்ற? எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. நான் என்ன பண்ணட்டும்?
இங்க பாரு, நீ இப்படி எமோஷனல் ஆகனால எதுவும் ஆக போறதில்ல, எதுவும் மாற போறதில்ல. வீணா அவ மனசுதான் கஷ்டப்படுதே. அன்னக்கிளி பாட்டி ஏதோ ஒரு காரணம் சொன்னாங்க, இங்க யாருமே புரிஞ்சுக்கவே இல்லை. பார்த்தல கடைசி எப்படி இருந்திருக்குன்னு.
இது வேற நான் தெரியாம அவளை நாலஞ்சு வாட்டி மிரட்டிட்டு இருந்தேன்.
வேண்டாண்டா, இதுக்கு மேல தண்டனை கொடுக்க வேண்டாம். அவ வாழ்க்கைய அவ பாத்துக்கிட்டா, விட்டுருண்டா. பாவண்டா, அவள ஒரு பொண்ணு தானே, எவ்வளவுதான் அடி வாங்குவா. விட்டுடா, அவ பாட்டுக்கு அவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு போட்டோம். எல்லாத்தையும் இழந்துட்டா, அங்க இழக்கிறதுக்கு அங்க அவளுக்கு ஒண்ணும் இல்லடா. போட்டோம், வாழ்ந்துட்டு போட்டோம், விடு. பெரியவங்க சொன்னா கொஞ்சமாவது கேட்கணும்டா. ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க? நமக்கு தான் எல்லாம் தெரியற மாதிரி முடிவெடுத்துறதில்ல. படிச்சிருக்கோம், வெளி இடத்துக்கு போறோம், நமக்கு எல்லாம் தெரியும் நினைக்கும். ஆனா வாழ்க்கை பாடம் அனுபவப்பட்டா மட்டும் தான்டா தெரியும். அது எந்த பாடமும் எந்த கல்வியும் சொல்லி கொடுக்காது, எந்த படிப்பும் சொல்லி கொடுக்காது. அனுபவம், வாழ்க்கை அனுபவம். அது அனுபவம் உள்ளவங்க சொல்லும் போதே கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும்டா, அலட்சியம் பண்ணக்கூடாது. எவ்வளவோ சொன்னாங்க பொறுமையா இருப்போன்னு, கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம். வேற மரியாதை ஏதாவது ஒரு முடிவு கிடைச்சிருந்திருக்கும். எனக்கும் சந்தேகம் இருந்தது, அன்னைக்கு பாட்டி என்ன இவ்வளவு ஆணித்தரமா உறுதியா சொல்றாங்கன்னு. எனக்கு கூட பாட்டி மேல கோவம் தான், இன்னும் எதுக்கு கிஷோரை வாழ விடாம வச்சிருக்காங்கன்னு. பாவம், அவங்க எவ்வளவு வேதனைப்பட்டாங்க, அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டேன். சில உண்மைகளை சில நேரம் சொல்ல முடியாதுடா. அப்படிதான் அன்னக்கிளி பாட்டி தனக்குள்ளே வச்சிருந்திருக்காங்க. அன்னைக்கு அந்த ரகசியத்தை அவங்க போட்டு உடைச்சா போச்சுதே. அதை இப்பவும் அவங்க சொல்ல முடியாது. பாவம், இப்பவும் அவங்க மனசு படுற பாடுங்க யாருக்கும் புரிய போறதில்லை. எதுவுமே தெரிஞ்சுக்காம வாழ்ந்த நாம எங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம கூட சிரிச்சு பழகுன அவங்க எங்கடா? நம்ம வயசு, அவங்க அனுபவம், எவ்வளவு அடிபட்டு மேல வந்திருப்பாங்க, எவ்வளவு அனுபவம் இருக்கும். அவங்க சொல்லும் போது காது கொடுத்து கேட்டிருக்கலாம்.
சரி விடுறா, கொஞ்ச நாள் கழிச்சுனா தானா எல்லாம் மாறும். நீ இப்படி உண்மை இருந்து எதையும் காட்டி கொடுத்துட்டு போயிடாத. சரிடா விடுறா, பிறந்த நாள் வீடு எல்லாரும் இருக்காங்க, வா. உனக்கு எல்லாமே தெரியுமா? இல்ல இப்போதைக்கு கொஞ்சம் தான் தெரியும். ஐயோ கொஞ்சம் தெரிஞ்சதுக்கே ஆட்ட கண்ணுட்டடா, முழுசா தெரிஞ்சா. சரி சரி, எல்லாத்தையும் மறந்துடு சரியா? சரி நீ ஹாப்பியா இரு. இங்க வா, எல்லாத்தையும் தூக்கி தூர போடு. நார்மலா இரு, சந்தோஷமா இரு. இங்க பொண்ணு தரத்தா இருக்காங்க, நான் இருக்கேன், எல்லாரும் உன் கூட தான்டா இருக்கோம். சரிடா. ஹாய் தமிழக்கா.
நான் தமிழக்கா இல்ல.
தமிழக்கா இல்லையா? அப்போ ஒண்ணு போல இருக்கீங்க.
அது எங்க அத்தை தான்.
அப்படியா? அப்போ நீங்க இந்த வீட்டுல யாரு?
அதே
அதோ தப்பா கேட்டுட்டேன் போல. பரவாயில்ல, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டாக்டரா இருக்க.
டாக்டரா?
ஆமா.
சரி, ஏதாவது பெருசுல முடிச்சிருக்கீங்களா?
ஆமா, இதையும்.
சூப்பர். ஓ, இவர் ஒய்ஃபா? உங்க ஒய்ஃப் டாக்டர்னு சொல்லவே இல்லை நீங்க. என்னது? ஐயோ, என் வாய் இன்னைக்கு ஃபுல்லா உளறிட்டு இருக்கு. இல்ல நான் ஒண்ணும் சொல்லல, சாரி. உங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு நினைச்சிட்டேன். சாரிண்ணா சாரிண்ணே. நம்ம வீட்டுக்கு வந்திருக்க பையன் நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறா, சொல்ல வேண்டியதானே? என்ன சொல்றான்னு பாப்போம். சொல்லு தென்மொழி, கேக்குறான்ல. நம்ம வீட்டுல இருக்க பையன் கேக்குறல ஜெயராஜி, சொல்லு.
இது நீ இருக்கும் நெஞ்சமடி கண்மணி, இன்று யாரடிச்சு விம்முதடி கண்மணி.
ஐயோ, நான் இன்னைக்கு கேட்க கூடாத கேள்விதான் கேட்டிருக்கேன். இங்க ஏதோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்திருக்கு. இது தெரியாம இந்த கேள்வி நான் இப்ப பார்த்து கேட்பேனா? அந்த வேண்டானே, நான் அந்த கேள்வியை மறந்துட்டேனே. இந்த கேள்வி பண்ணாங்க கேட்க முடியாதுடா, நீ கேட்டது சரியா போச்சுடே. அதான் என்னத்தான் பதில் சொல்ல போறாங்க, இரு கேப்போம். சொல்லு ஜெயராஜி. அத்தி கோத்து விட்டுட்டாங்களே நம்மள.
ஒரு வீடு கட்டி வச்சிருந்தேன் கண்மணி, அது வெட்ட வெளியாச்சுதடி கண்மணி.
ஜெயராஜி கேட்க பண்ணல, சீக்கிரம் சொல்லு. நம்ம தம்பி கேக்குறான், அவனுக்கும் தெரியும்ல. அதுக்கு என்ன சொல்லிட்டா போச்சுது. என்னத்தான் ரொம்ப தெளிவா இருக்காரு மாப்பிள்ள, அவன் எப்பவுமே தெளிவா தான் இருப்பான். என்ன தென்மொழி, சொல்ல வேண்டியதானே? ஏன் தயக்கம், சொல்ல வேண்டியதானே?
என்ன?
என் தம்பி நீயும் நானும் யாருன்னு கேட்கான், சொல்ல வேண்டியதானே? என்ன புதுசா தயக்கம்? நான் யாரு தென்மொழி? சொல்லு தென்மொழி, சொல்லு.
என் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
கேட்டீங்களா? என் பெஸ்ட் ஃப்ரெண்டு. என்னடா என்னடா என்ன இது? என்னடா என்னடா தம்பி புரிஞ்சுக்கிட்டா? சரி தென்மொழி வா. என்னடா?
லே, அதெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா? அம்மா கூப்பிட்டுட்டாங்க, சீக்கிரம் போங்க. ஏ விக்கி வந்துட்டானே? ஆ வந்தாச்சு அண்ணா, வந்துட்டேன். லே பிள்ளைங்கள என்ன கூப்பிடுறா.
ரொம்ப thanks.
Sorry.
சரியான நேரத்துல சரியானதை புரிய வச்சீங்க.
சாரி.
இதுல சாரி கேட்க என்ன இருக்குது?
சாரி.
இப்பதான் எனக்கு திருப்தியா இருக்குது. இப்போ நான் சந்தோஷமா இருக்கேன். Thanks.
முடிவை மாத்திக்க.
எந்த முடிவா?
நீ எடுத்துக்க முடிவே.
நான் சரியா தானே போய்கிட்டு இருக்கேன்.
வேண்டாம், சொன்னா கேளு.
ரொம்ப thanks, புரிய வச்சிட்டீங்க. இதுக்கு மேல உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
சொல்றத கேளு.
யாராவது பார்க்க போறாங்க, இங்க கிளம்புங்க.
பார்த்தா பார்த்துட்டு போட்டோம். எனக்கு அதை பத்தி பயம் இல்லை. உன் முடிவை மாத்திக்க.
உங்க வேலை எது உண்டதை பார்த்துட்டு போங்க.
என்ன பேசுற நீ?
இங்க பாருங்க, இப்பதான் நான் தெளிவா இருக்கேன். ஏன் குழப்பிக்கிட்டு இருக்கீங்க? உங்க மேல ஒரு மரியாதை இருக்கு, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
அப்ப நான் சொல்றதை நீ கேட்க மாட்டேன்.
கத்தாதீங்க.
கத்துற, நல்லா கத்துற, கேட்கட்டும். எனக்கு ஒண்ணும் பயம் இல்லை.
நான் கிளம்புறேன்.
நான் சொல்றதை நீ கேட்கவே மாட்டியா?
இப்ப உங்களுக்கு என்னதான் வேணும்?
உன் முடிவை நீ மாத்திக்கணும்.
மாட்டிக்கலனா?
ஏன் உனக்கு இவ்வளவு பிடிவாதம்?
ஏன் கத்துறீங்க?
அப்ப நான் சொல்றது கேளு, முடிவை மாத்திக்க.
முடியாது.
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 அப்ப நான் கத்துவேன்.
எவ்வளவு வேணாலும் தனியா நின்னு கத்துங்க, நான் போறேன்.
போகாத, சொன்ன கேளு.
வேண்டாம்.
முடிவை மாத்திக்க. நில்லு.